அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி என்னது மாவன் கண்ணத்தில் கையை வச்சுட்டு உக்காந்துருக்கிறாரு ம் ஏ மாமா கப்பல தான் வந்துருச்சா ஏன் இப்படி உக்காந்துருக்கிறீங்க என்னாச்சும் உங்களுக்கு கண்ணு கண்ணு இருக்கும் கண்ணும் கட்டளை மண்ணும் கட்டளடி மாடியில் குடியிருக்கானே ஒரு நாரப்பய அவன் வீட்டை காலி பண்ண மாட்டானா என்கிட்டையே சவால் போடுறான் ஆற இப்போ எதுக்கு அந்த தம்பியை காலி பண்ண சொல்கிறீங்க எதுக்கு காலி பண்ண சொல்கிறேண்ணா நானே ஒவ்வொரு செங்கலை சுமந்து கட்டின வீடுடி இது ஆ ஆ கொத்தன கூலி கொடுக்கணுமேனு நீங்களே அந்த வேலையை செஞ்சீங்க நீங்கள் மட்டுமா செஞ்சீங்க உங்களை கட்டின பாவத்துக்கு நானும் தானே சித்தாலும் வேலை பார்த்தேன் இப்படி ரெண்டு பேரும் கஷ்டம் பட்டு கட்டின வீட்டை எவனோ ஒருத்தன் பல வருஷமா அடிமாட்டு வாடகைக்கு அனுபவிச்சுட்டு வர்றான்டி வாடகை கொஞ்சம் கூட்டி கேட்க வேண்டியதானே ஏண்டி வீட்டையே காலி பண்ண வைக்கணும்னு நான் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கேன் அவங்கிட்ட போய் வாடகையை கூட்டி கேட்க சொல்லுற அவன் விஷயத்தில் நான் எப்பவோ வில்லனா மாறிட்டேன் ஆமா அறியா நீங்க வேற வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க சிரிச்சு போடுவாங்க நீங்க எப்பவுமே காமெடி பீஸ் தான் பொண்ணு தாய் சின்ன தாயங்கிற பேர கூட ஒழுங்க சொல்ல தெரியல நீங்க வில்லனாக்கும் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் இவனை கிளப்பிட்டு வேற ஆளை வச்சா வாடகையும் அதிகமாக கிடைக்கும் அட்வான்ஸும் அதிகமாக கிடைக்கும் உங்கள் எண்ணத்துக்கு தான் கடவுள் நமக்கு ஒரு குழந்தைய கூட தரலை அதனால் இப்போ என்னடி நமக்கு லாபம் தானே என்னது லாபமாக ஆமா கல்யாணம் ஆனதும் குழந்த வந்திருந்தா இத்தனை வருஷம் எம்பிட்டு பணம் செலவாக இருக்கும் அரப்பு நல்ல வேலை உங்கள் அப்பா அம்மா உங்களை மாதிரி இல்லை இருந்திருந்தா என்னடி ஆயிருக்கும் நான் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன் அசிங்கப்படுத்தாதடி என்னத்தை அசிங்கப்படுத்தாத എടുത്ത് വിട്ട നാറിപ്പോയിടും നാറി ഒരു നഗുണ്ടാ അത് നട്ടുണ്ട ഇല്ല ഒരു പട്ടുണ്ടാ ഇല്ല ഒരു വട്ടു വേണം എണ്ണത്തെ വേണം നിങ്ങിത് വരയ്ക്കും വാങ്ങി തന്നത വട്ടിയും പോട്ട വിളങ്ങും വലിക്കിത് என்னத்தை வலிக்குது கல்யாணத்துக்கு எடுத்த பட்டு புடவை தான் இன்னும் வச்சு கட்டிட்டு வர்றேன் நகை வாங்கி தாங்கன்னா ஆத்திர அவசரத்துக்கு வித்தா பாதி பணம் தான் தருவாங்கன்னு ஒரு மூக்குத்தி கூட இன்ன வரைக்கும் வாங்கி தரலையா தாங்க முடியலை உண்மையாக சொன்னால் தாங்க முடியாது தான் இதுக்கு மேலே அவமானப்படுத்துன்னு அழுதுடுவேன் ஆனால் இதையே சொல்லி அடைச்சிடுங்க இந்த லட்சணத்தில் இவர் வில்லனாக போகிறாரு ஆமாம் வில்லன் ஆயிட்டாலும் வேளங்கிடும் வெல்லன் மூடில் இருந்த நம்மளை காமெடி பீச ஐயா ஆஹா அவன் பிரச்சனையை பேச போய் நமக்கு பெரும் பிரச்சனை ஐயா சின்ன தாய் சொல்கிற மாதிரி முதல்ல வாடகையை கூட்டி கேட்டு பார்ப்போம் ஒரு வழிய மாடிக்கு வந்தாச்சு விஷயத்தை சொல்லிவிட்டு வெடுக்குன்னு கிளம்பிட வேண்டியதுதான் ஆமாம் ஆஹா பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கானே ஐயா ம் பரவாயில்ல ஏப்பா பல்லு தைக்கிறது கொஞ்சம் நிறுத்துறியா நீ செய்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது ஆஹா நாம் பல்லு தேய்க்காமல் இருக்கிறது இவனுக்கு இப்படி தெரிஞ்சது பேசையில் வாட வந்திருக்கும் ஆமாம் நான் ஒரே எதிரியை நிறுத்த சொல்லலைப்பா கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட பேசணும் அது வரைக்கும் நிறுத்தினா போதும் சரி என்ன விஷயம் உங்ககிட்ட வீட்டை பற்றி பேசணும் இப்போ நான் ரொம்ப பிஸி போயிட்டு அப்புறமா வா எப்பா போகலாம் முடியாது வேணும்னா அப்படி ஒரு ஓரமாக வெயிட் பண்ணுறேன் ரெண்டும் ஒன்று தான் போய் ஓரமாக உக்கார் காற்று வாங்க போனேன் ஒரு காதல் வாங்கி வந்தேன் என்னது பாட்டெல்லாம் பாடுறான் அப்போ நல்ல முடலை தான் இருக்கு ஆஹா பாத்ரூம் குள்ள நுழைஞ்சிட்டானே ஐயா ம் வெயிட் பண்ணுவோம் ஒன் அவர் என்னது வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் ஆளை காணும் ஆஹா குளிச்சு முடித்து டிஃபன் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு ஐயா ஆமாம் நீ இன்னும் போகலையா எப்போ ஓரமாக உட்காருன்னு சொல்லிட்டு போனேன் ஒரே இதிலியாக இவ்வளோ லேட்டாக வர்ற ஒரு ஹவுஸ் ஓனர் என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது அதையெல்லாம் வெளிப்படியாக சொன்னால் உன் மனசு ரொம்ப கஷ்டப்படும் ஆஹா நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சி வச்சுருக்காயா வந்த விஷயம் என்னென்னு பட்டுன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லிவிட்டு சட்டுன்னு நான் கிளம்புவேன் ஆமாம் ஆளே இன்னைக்கு ஒரு மார்க்கமாக இருக்க என்னப்பா விஷயம் நான் நினச்ச மாதிரியே செம்மையாக ஒரு ஃபிகர் செட்டாக இருக்குது அவளை பார்க்கத்தான் கிளம்பிக்கிட்டு என்னது ஃபிகர் செட் ஆயிடுச்சா நீ ஏன் வாயை பழக்கிற வந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பு ஃபிகர் மாட்டி இருக்குன்னு சொல்கிற அப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக நீ செய்வேன் என்ன செய்யணும் சொல்லு பண்ண சொல்லிட்டு இப்போ வாடகையை கூட்டி கேட்டால் ஏதாவது நினப்பானோ பரவாயில்ல கேட்டுடுவோம் என்ன யோசிக்கிற சீக்கிரமாக சொல்றியா இல்லை இப்போ நான் கிளம்பவா எப்ப எப்பா சொல்கிறப்பா அது வேற ஒன்றும் இல்லைப்பா கொஞ்சம் நீ கூட்டி கொடுக்கணும் அவ்வளோதான் எப்பா எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஃபிகரை உனக்கு கூட்டி கொடுக்க சொல்லுவ என்னது ஃபிகரையா பின்ன வேற எதை கூட்டி கொடுக்க சொன்ன ஆஹா எப்பா நான் வாடகையை மனசில் வச்சுட்டு கூட்டி கொடுன்னு கேட்டேன்ப்பா நீ ஃபிகரை மனசில் வச்சுக்கிட்டு ஏன் ரெண்டு கன்னத்தையும் வீங்க வச்சிட்டியையா வாடகையை கூட்டி கொடுன்னு கேட்டிருக்கணும் நான் ஃபிகரை பற்றி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் மொட்டையா கூட்டி கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கும் ஆஹா நமக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லையா வந்தவுனே காரை துப்புனா அதுக்கப்புறம் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு எவ்வளோ நேரம் கழித்து வந்தான் இப்போது ரெண்டு கன்னத்தையும் வீங்க வச்சிட்டானையா ம் இவன் விஷயத்தில் நாம் வில்லனாவே ஆக முடியாது போல இருக்குது ஆமாம் சரிப்பா இப்போது முழுசாக சொல்கிறேன் கேளு நீ குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும் வாடகையை கூட்டி கேட்டால் நான் பயந்துட்டு காலி நினச்சி தானே நீ வாடகையை கூட்டி கேட்குற நீ எவ்வளோ கூட்டி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன் ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன்ப்பா கம்மியாக கூட்டி கேட்கணும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்